தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இதய புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களின் 107வது பிறந்த நாளை செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் இந்த பொதுக்கூட்டத்தை தலைமை பொறுப்பை ஏற்று இங்கு சிறப்பான முறையில் குறுகிய காலமாக இருந்தாலும் சிறப்பான முறையில் இங்கு ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் முன்னாள் வைஸ் சேர்மனுமான தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழக செயலாளர் அருமை சகோதரர் ஏ. கோபிநாதன் அவர்களே மற்றும் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் கூத்தன் அவர்களே, எல்.ஆர். செழியன் அவர்களே, பி.கே. பரசுராமன் அவர்களே மற்றும் ஈரா மோகன் அவர்களே, எம். தேவேந்திரன் அவர்களே, ஜே. சீனு பாபு அவர்களே, எம்.பி. மனோகரன் அவர்களே, சார் பிரபா அவர்களே, தஞ்சை மணி அவர்களே, மோகன்ராம் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, தேவி ஸ்ரீதரன் அவர்களே, உமல் பிரியா அவர்களே, தனுஷ் அவர்களே, விஜயலதா அவர்களே, வி.கே. ரகுபதி அவர்களே மற்றும் பல்வேறு பொறுப்புகளை தாங்கியிருக்கும் நிர்வாகிகளே மற்றும் என்னுடன் வருகை தந்திருக்கும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக மாணவரணி செயலாளர் என் அருமை சகோதரர் எங்கள் நண்பர் திரு சாந்தகுமார் அவர்களே மற்றும் என்னுடன் வருகை தந்திருக்கும் திரு அசார் அவர்களே மற்றும் இங்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கும் பல்வேறு அனகை வேலாயுதம் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, அப்பு என்கிற வெங்கடேசன் அவர்களே, சுபாஷ் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, அருமை நண்பர் குரோம்பேட்டை எம்.கே. சதீஷ் அவர்களே, அருணாச்சலம் அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, கெஜா என்கிற கெஜேந்திரன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, ராஜா துரைபாபு அவர்களே, விஜயராகவன் அவர்களே, சம்பத்குமார் அவர்களே மற்றும் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளராக பல ஆண்டுகள் பணியாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் பாசமிகு அண்ணன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சின்னப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பான முறையில் பேசி அமர்ந்திருக்கும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் எம்.சி. தாமோதரன் அவர்களே மற்றும் அனைத்துலக எம்.ஜி.ஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சரும் இந்த தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பழகுவதற்கு எளிமையானவரும் மக்களிடம் எளிதில் தொடர்பு கூடியவருமான எங்கள் பாசமிகு அண்ணன் PKM Chinnaiya அவர்களே மற்றும் இங்கு பேசி அமர்ந்திருக்கும் திருமதி நடிகை ஜெயதேவி அவர்களே மற்றும் கழக செயற்குழு உறுப்பினரும் கழக மகளிர் அணி இணை செயலாளருமான அருமை அக்கா திருமதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி கனிதா சம்பத் அவர்களே மற்றும் மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் தன்சிங் அவர்களே மற்றும் கழக வர்த்தக செயலாளர் ராமச்சந்திரன் அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, என்.சி. கிருஷ்ணன் அவர்களே, வனஜா அவர்களே, சரஸ்வதி ஜெய்சங்கர் அவர்களே, தாமு துரை அவர்களே, சாந்தி நாயக் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே மற்றும் பல்வேறு பொறுப்புகளை தாங்கியிருக்கும் நிர்வாகிகளே மற்றும் இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கும் 32வது வட்டக்கழக ஜெயக்குமார் அவர்களே, கடப்பேரி ஜே மாரி அவர்களே, இதய புரட்சித் தலைவர் அவர்களின் பிறந்த நாளை நாம் தமிழ்நாடு எங்கும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவரின் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இதய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கின்ற போதே பலருக்கு உதவிகளை புரிந்தவர். இந்திய அரசியல் வரலாற்றில், தமிழக அரசியல் வரலாற்றிலும் சரி, ஒரு நடிகர் நடித்துக் கொண்டிருக்கும் போது பலருக்கு உதவி புரிந்தார். அவர் அரசியலில் வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உதவி செய்யவில்லை. தான் பட்ட கஷ்டங்களை பிறர் படக்கூடாது என்பதற்காக அவர் கண்ணில் படுகின்ற கஷ்டப்படுபவர்களுக்கெல்லாம் உதவி புரிந்தவர் இதய புரட்சித் தலைவர் அவர்கள். சிறந்த மனித நேயர். உதவி புரிவதில் அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல மனிதர் இதய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய படங்களில் நல்ல கருத்துக்களை வைத்தார். மனிதநேய பண்புகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். எப்படி வாழ வேண்டும், மனித பண்பு இயல்புகளை பிறருக்கு கற்றுக் கொடுத்த தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிறு வயதில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டம் பிறர் படக்கூடாது என்பதற்காக தான் யார் நாடி வந்தாலும் முதல்ல போய் அவர்களை சாப்பிட சொல்வார். அவர் வீட்டுக்கு போனாங்கன்னா முதல்ல போய் சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது போல அவர் முதலமைச்சராக அவர் படங்களை வந்து பல்வேறு சீர்திருத்த கருத்துக்களை வைத்திருப்பார். எந்த நடிகரும் தான் படத்துல சொன்னது போல நடந்துக்க மாட்டாங்க. ஆனா படத்துல தலைவர் என்னென்ன கருத்துக்களை, நல்ல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு சொன்னாரோ அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் அதனை எல்லாம் செயல்படுத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் நடிக்கின்ற போதே பலருக்கு உதவி புரிந்தார். எதையும் எதிர்பார்த்து அவர் பிறருக்கு உதவி செய்யல. அவருடைய என்ன சொல்லுவாங்க, அவருடைய இயற்கையை, அவருடைய குணம் அவரை வந்து உதவி செய்கிற ஒரு தலைவரா உருவாக்கியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தலைவர் புரட்சி தலைவர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு சிறப்பான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தினார். ஏழை குடிசை மக்களுக்கு ஒரு விளக்கு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். விதவை மறுவாழ்வு திட்டத்தை கொண்டு வந்தார். விதவை தாய்மார்களுக்கு உதவி தொகையினை அளித்தார். ஏழை எளிய முதியோர்களுக்கு உதவி தொகையை வழங்கினார்.
நிறைய அரசு கலை கல்லூரிகளை ஏற்படுத்தி கொடுத்தார், பொறியியல் கல்லூரிகளை ஏற்படுத்தி கொடுத்தார் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோல கிராமத்தில் உள்ள ஏழை மக்கள் அவர்களுக்கு மாற்று துணி கூட கட்ட முடியாத ஒரு நிலை இருந்தது. முதல் முதலில் புரட்சித் தலைவர் அவர்கள் தான் இலவச வேட்டி சட்டை திட்டத்தை கொண்டு வந்தார். அதுபோல மாணவர்களுக்கு பாட புத்தகம், அவர்களுக்கு சீருடை, இலவச பல்பொடி, இலவச காலணி போன்ற திட்டங்களை செயல்படுத்தியவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணன் மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னது போல் சொன்னார்கள், நாம புரட்சி தலைவர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரை பார்த்திருக்க மாட்டாங்க, அவரோட பழகிருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்ட சத்துணவு திட்டத்தை சாப்பிடாதவர்கள் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்க மாட்டார்கள். அதுல சத்துணவு திட்டத்தை, சத்துணவு சாப்பிட்டது நானும் ஒரு ஆள். அது மாதிரி நிறைய பேர் அவரோட சத்துணவு திட்டத்தை கண்டிப்பா சாப்பிட்டு இருப்பாங்க. பள்ளியில படிச்சிருக்கிற மாணவர்களை படிச்சு கண்டிப்பா சாப்பிட்டு இருப்பாங்க. அவருடைய சத்துணவை சாப்பிட்டு வளர்ந்தவங்க நம்ம நிறைய பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம சிறு வயதா இருந்திருப்போம், இன்னைக்கு வளர்ந்திருக்கோம். இன்னைக்கும் நம்ம அந்த தலைவரை நினைவு கூறுறோம். அவரோட சத்துணவு, அவரோட சாப்பாடு, அவர் போட்ட சாப்பாடு வச்சு. அதுபோல் நம்ம விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னாங்க. அவங்க பாத்தீங்கன்னா தமிழின தலைவர் கலைஞருக்கு தான் நெருக்கமா இருந்தாரா முதல்ல விடுதலை புலி தலைவர் பிரபாகரன். சரி, விடுதலை புலிக்கு வந்து இலங்கையில வந்து நம்ம ஈழத்தமிழருக்காக போராடி விட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆயுதம்லாம் தேவைப்பட்டது, அதை வாங்கறதுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம் தேவைப்பட்டது. சரி, நாம போயிட்டு விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவரோட தளபதி கிட்டு அவரெல்லாம் போயிட்டு கருணாநிதி உதவி கேட்கலாம்னு போலான்னு வந்தாங்களாம். ஏன்னா அவர் தானே சொல்லுவார் தமிழின தலைவர் தமிழின தலைவர்ன்ட்டு. அப்படி அதுல நம்மளும் அவங்களும் ஒருத்தர். அவர் போய் தலைவர் கருணாநிதி கிட்ட போனாங்களாம். கருணாநிதி ரொம்ப நேரம் உட்கார வச்சு பேசினாராம். பேசிட்டு நிதியெல்லாம் என்கிட்ட கிடையாது, என்னால போனா உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 புத்தகம், தமிழ் புத்தகம்னு 2-3 புத்தகத்தை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாராம். என்னடா இது, நம்ம இவர் தலைவர் உதவி புரிவாரு, நம்ம அவருக்கு ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா நம்மகிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு ஒரு புத்தகத்தை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்ட்டு அனுப்பி வச்சுட்டாருன்ட்டு பார்த்துட்டு இருக்காரு. சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போய் பார்க்கலான்ட்டு முடிவு பண்ணாங்களா. அப்ப பிரபாகரன் அவர்கள் சொன்னாராம், நம்ம புரட்சி தலைவர்கிட்ட பழகினது கிடையாது, பேசுனது கிடையாது, அவரை பார்த்தது கூட கிடையாது, அவர்கிட்ட போய் நம்ம எப்படி உதவி கேட்கறதுன்ட்டு தயங்கினாராம். அப்ப கிட்டு சொன்னாராம், வாங்க போய் பார்க்கலாம், கண்டிப்பா அவர் நிச்சயமா ஏதாவது உதவுவாருன்ட்டு போனாங்களாம். புரட்சி தலைவர் அவர்கள் இருவரையும் வர வைத்து உட்கார வைத்து சாப்பிட வைத்துட்டு அவர்கிட்ட கேட்டாராம், என்ன வேணும்னு கேட்டாராம். அப்போ இது மாதிரி ஆயுதம் வாங்குறதுக்கு நிதி தேவைன்னு கேட்டாங்களாம். அவங்க எதிர்பார்த்து வந்த தொகை ஒரு குறிப்பிட்ட தொகை. ஆனா புரட்சி தலைவர் கொடுத்ததும் மிகப்பெரிய தொகையை கொடுத்தாராம். ஒரு கணம் பிரபாகரன் சொன்னார், ஒரு கணம் அந்த அமௌண்ட் கொடுத்ததை பார்த்தோன்னே எனக்கே தலை சுத்திடுச்சு அப்படின்னாராம் தலைவர் பிரபாகரன் அவர்கள். அது போலதான் இதே புரட்சி தலைவர்கள் வந்து மிகப்பெரிய கொடையாளி. அப்போ பிரபாகரன் அவர்கள் சொன்னாராம், நாம யார தலைவர்னு நினைச்சு கருணாநிதியை குறிப்பிட்டு சொல்லும் போது யார தலைவர்னு நினைச்சு நம்ம போனோமோ அவர் நடிகரா இருக்காரு. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிகர் நினைச்சு போனா அவர் மிகப்பெரிய தலைவரா இருக்காருன்னு சொன்னாராம். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட குணம். இப்படி அது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கின்ற புரட்சி தலைவர் அவர்கள் நடிக்கின்ற காலத்துல ஒரு நடிகை மிகப்பெரிய நடிகையா இருந்தவங்க, மிக நிறைய படங்கள்லாம் தயாரிச்சாங்களாம் அந்த அம்மா. அந்த அம்மா படத்தெல்லாம் எடுத்து வீடெல்லாம் ஏலத்துக்கு வந்துருச்சு. அப்போ அந்த அம்மா தலைவர்கிட்ட உதவி கேட்கலான்னு போயிருந்தாங்களாம். அப்போ தலைவர் முதலமைச்சராக இருந்தாரு. ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்போ புரட்சி தலைவர் இல்லை, வீட்டுல இல்லை. தலைவர் இரவு தான் வந்திருக்காரு, நீங்க நாளைக்கு வாங்கம்மான்னு சொல்லி அந்த அம்மாவை அனுப்பி வச்சுட்டாங்க. தலைவர் இரவு வந்தோடனே அந்த அம்மா வந்து போனதை வந்து தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த அம்மா அந்த நடிகை வந்து போனாங்கன்ட்டு. எதுக்கு அந்த அம்மா நம்மளை பார்க்க வந்தாங்கன்ட்டு தலைவர் வந்து அந்த அம்மாவுக்கு நெருக்கமானவங்க விசாரிச்சிருக்காரு. அப்போ அந்த அம்மாவோட வீடு ஏலம் போகுதுன்னு வந்து தெரிஞ்சிருக்கு தலைவருக்கு. உடனே அந்த வீடு யார்கிட்ட அடமானம் வச்சிருக்காங்க, அந்த பத்திரம் எங்க இருக்குன்னு கேட்டபோது விழுப்புரத்துல யாரோ ஒரு மார்வாடிக்கிட்ட இருந்திருக்கு. இரவோடு இரவாக அந்த பணத்தை கொடுத்து போய் அந்த பத்திரத்தை வாங்க சொல்லி, அப்போலாம் வந்து போன் வசதி, செல்போன் அந்த இதில் போன்ல தான் ட்ரங்க் அந்த இதில் தான் பேசுவாங்களாம். உடனே பேசி விழுப்புரத்துல போய் அந்த பத்திரத்தை வாங்கிட்டு மறுநாள் விடிய காலையில அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்களாம். காலையில அந்த அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. தலைவர்கிட்ட அந்த அம்மா உதவின்னு எதுவும் இது வரைக்கும் கேட்கல. ஆனா தலைவர் அந்த எதுக்காக வந்தாங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த பத்திரத்தை மூட்டி வச்சிருக்காரு தலைவர் வீட்டுல. அந்த அம்மா வர வச்சு அந்த அம்மாவை சாப்பிட வச்சுட்டு முதல்ல அந்த அம்மாவும் தலைவரும் கூட உட்காந்து சாப்பிட்டுருக்காரு. சாப்பிட்டு உடனே அந்த பத்திரத்தை எடுத்து கையில கொடுத்துருக்காரு. அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலையா, என்னடா நம்ம தலைவர்கிட்ட உதவியே கேட்கல, நம்ம எதுக்கு வந்தேன்னு சொல்லல, ஆனா தலைவர் வந்து நம்மளோட வீட்டு பத்திரத்தை எடுத்து கையில கொடுக்குறாருன்ட்டு. அப்ப தலைவர் சொன்னாராம், நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல இருந்தீங்க, மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தீங்க, நீங்க உதவின்னு உங்க வாயில என்கிட்ட கேட்கக்கூடாது, அது நீங்க ஒரு நல்ல நிலையில இருந்தவங்க அப்படின்னு தலைவர் சொன்னாராம். எவ்வளவு பெரிய ஒரு பெருந்தன்மை புரட்சி தலைவருக்கு. இப்படிதான் தலைவரோட குணநலம். அது போல நம்மளுடைய இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர் தா பாண்டியன் அவர்கள் ஒரு தடவை குறிப்பிட்டாங்க, நிறைய நடிகராக இருந்து தலைவராக உருவாகினவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா நிறைய பேர் தலைவராக இருந்து அரசியலுக்கு, நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் இன்று நிறைய பேர் அரசியலுக்கு வந்து நடிகர்களாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு வேடிக்கையாக குறிப்பிட்டார் அண்ணன் தா பாண்டியன் அவர்கள். அது நிறையாவே நிஜமாகவும் இருக்கு நிறைய விஷயத்துல. இப்படி புரட்சி தலைவரை பற்றி நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். அதுபோல் தலைவரோட படம் பார்த்து, தலைவரோட கொள்கை, தலைவரோட அவரோட சொன்ன கருத்துக்கள்லாம் பார்த்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க, நிறைய பேர் தலைவராக உருவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு தலைவருக்கு வந்து நம்ம 100 ஆண்டு காலம் நம்ம நம்ம இயற்கையா தலைவருக்கு பிறந்த நாளை கொண்டாடி இருக்கலாம். ஆனா ஒரு தலைவருக்கு செயற்கையா கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களே சிலையை வச்சுக்கிறாங்க, அவங்களே உருவாக்கி இருக்காங்க. நம்ம தலைவர் வந்து இயற்கையா உருவான தலைவர், என்னைக்குமே வந்து மக்கள் மனசுல நிற்கக்கூடிய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நீங்க வந்து சிலையை வச்சுதான் நீங்க கருணாநிதினு காமிக்கணும் மக்கள்கிட்ட. ஆனா புரட்சி தலைவர் அப்படி கிடையாது. தன்னுடைய செயலால செய்கையால அவர் மறைந்து கிட்டத்தட்ட 13 36 வருஷம் ஆகுது. இன்னைக்கும் நம்ம அவருடைய புகழை போட்டிட்டு இருக்கோம், அவர் செய்துட்ட சாதனைகளை சொல்லிட்டு இருக்கோம். இப்படி ஒரு மகத்தான தலைவரோட இயக்கத்துல நாமெல்லாம் ஒரு பொறுப்புல இருந்துட்டு நம்ம செயல்பட்டு இருக்கிறது, ஒரு தொண்டராகவும் ஒரு தலைவராகவும் இருந்துட்டு இருக்கிறது நமக்குலாம் மிகப்பெரிய பெருமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திற்கு பிறகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றார்கள். 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார்கள். மக்களுக்கு பல்வேறு சிறப்பான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தினார்கள். மக்களுக்கு என்னென்ன தேவையோ, மக்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுத்த தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதன் பிறகு 4.5 ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி செய்தார்கள். நம் இயக்கம் ஆரம்பித்து இந்த 50 ஆண்டு ஆட்சி காலத்தில் 50 ஆண்டு காலங்களில் 32 ஆண்டு காலம் நாம் தான் ஆட்சி புரிந்திருக்கின்றோம். மக்களுக்கு ஒரு தடவை நம் வீழ்ச்சி பெற்றாலும் அதன் பிறகு நம்மளுக்கு மக்கள் ஆட்சியில் அமர செய்தார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே மீண்டும் நாம் தான் வருவோம். அது ஏன்னா தலைவர் உருவாக்கிய இயக்கம் என்னைக்குமே தோல்வி அடையாது. தோல்வி தற்காலிகம் தான், அது நிரந்தரம் கிடையாது. நிச்சயமா மீண்டும் நம்ம இயக்கம் வரும், மக்களுக்கு தொண்டாற்றுவோம். இந்த 32 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது, மக்கள் வளர்ச்சி பெற்றார்கள். நிறைய சாலைகள், குடிநீர் வசதிகள், கழிவுநீர் கட்டமைப்பு வசதிகள்லாம் நம்முடைய ஆட்சி காலங்களால் ஏற்படுத்தப்பட்டன. நிறைய அரசு கலை கல்லூரிகள் ஏற்படுத்தப்பட்டது நம்முடைய ஆட்சி காலத்தில். பொறியியல் கல்லூரிகள் ஏற்படுத்தப்பட்டது நம்முடைய ஆட்சி காலத்தில். அதுபோல நிறைய தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்பட்டதும் நம்முடைய ஆட்சி காலத்தில். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததும் நம்முடைய ஆட்சி காலத்தில் தான். எனவே மக்கள் நம்மளை நிச்சயமா கைவிட மாட்டாங்க. இதை இப்போ வந்து திமுக வந்து 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட 520 வாக்குறுதி கொடுத்தாங்க. எல்லாமே பொய்யான வாக்குறுதி, மக்களை ஏமாற்றுகின்ற வாக்குறுதி. அவர்கள் கொடுத்த எந்த ஒரு முக்கியமான வாக்குறுதியும் இதுவரை நிறைவேற்றவில்லை. பொய்யை சொல்லி மக்களை நம்ப வைத்து ஒரு பொம்மை முதல்வர் இன்றைக்கு அமர்ந்திருக்கின்றார். நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். இப்ப பாத்தீங்கன்னா மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய்னாங்க. நம்ம ரேஷன் அட்டை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.25 கோடி பேர் கிட்ட ரேஷன் அட்டை இருக்கு. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 50% பேருக்கு தான் அந்த உரிமை தொகை 1000 ரூபாய் போயிருக்கு. ஆனா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? அனைத்து மகளிருக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் தருவோம்னாங்க. அது போல நகை கடன் தள்ளுபடினாங்க. எல்லாம் போய் நகையை போய் அடமானம் வைங்க, உங்களுக்கு எல்லாமே தள்ளுபடினாங்க. இதை நம்பி போய் நிறைய பேர் வைத்தார்கள். இன்று பாதி பேர் அந்த நகையை மூட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அதுல பாதி பேர் கழிச்சிட்டாங்க.
அப்ப ஸ்டாலின் இப்ப சமீபத்தில் சொன்னாரு, மக்கள் நல்லா சந்தோஷமா இருக்காங்க, அதனால எனக்கு என்ன குறை அப்படின்றாரு. இப்போ ஒரு 6000 ரூபாய் கொடுத்தாராம் வெள்ள நிவாரணத்துக்கு, அதுக்கப்புறமா 1000 ரூபாய் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாரா, 1000 ரூபாய் மகளிர் உரிமத்துக்கு. ஒரே மாதத்துல மகளிர் 8000 பெற்றுட்டுன்னு சந்தோஷப்பட்டாங்களா? ஒரு மகளிர் 8000 ரூபாய் பெற்றுன்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனா நிறைய குடும்பத்துல நீங்க வந்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க, வீட்டு வரி உயர்த்திருக்கீங்க, சொத்து வரி உயர்த்திருக்கீங்க, விலைவாசி உயர்ந்திருக்கு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்திருக்கு. இப்படி எல்லாத்தையும் உயர்த்திட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு மக்கள் சந்தோஷப்படுறாங்கன்னா அப்ப எவ்வளவு வரி உங்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் கஷ்டப்படுறத பத்தி ஸ்டாலினால சொல்ல முடியலல்ல. 1000 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு குடும்பத்துல மாசத்துக்கு 50,000 60,000 வரி மூலமா வாங்கிக்கிறீங்களே, இது நியாயமா சொல்லுங்க? ஆனா அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கூட இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சா கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அவங்களால கொடுக்க முடியலையா? அரசு ஊழியருக்கு சம்பளம் தர முடியல. அரசு ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து திமுக ஆதரிப்பாங்க. அரசு ஊழியர் பொதுவாகவே அது அப்போதுல இருந்து அந்த ஒரு பழக்கம் இருக்கு அவனுக்கு. இன்னைக்கு அந்த அரசு ஊழியர் எதுக்கு திமுக ஓட்டு போட்டோன்னு இன்னைக்கு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவாங்க, சம்பளத்தை உயர்த்தி தருவாங்க, ஆனா எதுவுமே உயர்த்தரல. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் தெருவில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஜாக்டோஜி அமைப்பு தலைவர் சொல்றாரு, நாங்க வந்து திமுக ஆட்சி வந்தோம்னா எங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை கிடைக்க நினைச்சோம், ஆனா நாங்க கட்டிக்கிற கோபத்தை அவுத்து விட்டுறாங்க பொழுது அப்படின்றார் ஜாக்டோஜியோ தலைவர். அது போல இன்னைக்கு அரசு, இன்னைக்கு மருத்துவ செவிலியர் போராடி கொண்டிருக்கின்றாங்க, மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, மாணவர்கள் போராடி கொண்டிருக்காங்க, கல்வி கட்டணத்தை உயர்த்திட்டு மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, பஸ் தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, மக்கள் சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் கட்டமைப்பு வசதி செய்து தரல போராடிட்டு இருக்காங்க, விவசாய மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு துறையை எடுத்துக்கிட்டா மக்கள் போராடி கொண்டுதான் இருக்காங்க இந்த அரசுக்கு எதிராக. எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க நிச்சயமா திமுக பாடம் புகட்டணும்.